வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உத்தரகாண்டில் நடைபெற்ற பஞ்சாயத்து தேர்தலில் காங்கிரஸ் அமோக வெற்றி. அதாவது பிஜேபிக்கு பெரிய டஃப் கொடுத்துருக்குது. புஷ்கர் சிங் தாமி அவர் தான் முதலமைச்சர், பிஜேபியுடைய முதலமைச்சர். பிஜேபி கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய உத்தரகாண்டில் இன்றைக்கி காங்கிரஸ் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு முயற்சி. குமாரி சல்ஜா ஹரியானாவை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும், தலித் இன தலைவர். அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் தான் சண்டையெல்லாம் ஆச்சு. ஹரியானாவில் தோத்ததுக்கு அது ஒரு காரணம்லாம் சொல்லப்பட்டது. அதே குமாரி சல்ஜா அவர்கள் தான் இன்றைக்கி வந்து உத்தரகாண்ட் மாநில பொறுப்பாளர். மிகச் சிறப்பான பணி. அதையும் தாண்டி ஏற்கனவே சிஎம்மாக இருந்த ஹரிஷ் ராவத் அவருடைய பங்கும் மகத்தானது. அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் கரண் மகதா இவங்களுடைய பங்கு மகத்தாக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி காங்கிரஸ் இந்த அளவுக்கு ஜெயிச்சதுக்கு காரணம் யஷ்பல் ஆர்யா. அவர் யாருன்னா இதே புஷ்கர் சிங் தாமி அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து போன உத்தரகாண்ட் தேர்தலுக்கு முன்னாடி, எம்எல்ஏ தேர்தலுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, பிஜேபியை விட்டு விலகி காங்கிரஸ்க்கு வர்றார். ஏற்கனவே காங்கிரஸில் தான் இருந்தார். யாஸ்பர் ஆர்யா வந்தது இன்றைக்கி காங்கிரஸ்க்கு ஒரு பலம். தலித் இன மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி காங்கிரஸ்க்கு உருவாயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிக முக்கியமாக பிஜேபியினுடைய தலைவர், அதாவது பிஜேபியினுடைய மாநில தலைவர் மகேந்திர பட், அவர் மறுதேர்தல் கேட்டாலும் கேட்பார். என்னங்க, பிஜேபி தான் எலெக்ஷன் வச்சு காங்கிரஸ் மற்ற கட்சி தான் மறுதேர்தல் கேட்கும். இன்றைக்கி காங்கிரஸுடைய பிஜேபி கட்சியை ஏன் மறுதேர்தல் கேட்க போகுது அப்படின்னா, அவருடைய சொந்த மாவட்டமான சோமோலியில் பாஜக மோசமான செயல்திறனை காட்டியது. சோமோலி பாஜக தலைவர் கச்பல் பரத்வால் தோல்வியடைந்தவர்களில் ஒருவர். இப்போ அதுதான் பிரச்சனை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா போட்டியிட்ட 198 இடங்களில் கிட்டத்தட்ட 138 இடங்களில் இன்றைக்கி காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. ஈக்குவல் டஃப்பும்பாங்கல்ல, அந்த அளவுக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தேர்தல் ஆணையம் முறைகேடாக பண்ணுது, தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை சரியில்லை, பிஜேபி வந்து பல விஷயங்களில் வந்து தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணி ஜெயிக்குதுன்னு சொல்லும்போது, ஒரு பிஜேபியுடைய மாநில தலைவர் மகேஷ் பட் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய டிஸ்ட்ரிக்டில் பல முறைகேடுகள் நடந்திருக்குதுன்னு அவர் சொன்னாலும் சொல்லுவார். பிஜேபி ஹைகமாண்ட் நடவடிக்கை எடுத்தால் அதான் சொல்லுவார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்காளத்தில் இதே மாதிரி பிஜேபியுடைய தலைவர் சுவேந்து அதிகாரி அங்கே வந்து என்னை யாருமே எதுவும் கேட்கல, இஷ்டத்துக்கு வந்து டெல்லியிலேருந்து வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, அதனால தான் தோல்விக்கு காரணம்னு எம்பி தேர்தலில் சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த காங்கிரஸ் உத்தரகாண்டில் என்ன பண்ணுச்சு, மற்ற ஸ்டேட்டில் பண்ணாதது என்ன பண்ணுச்சு, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு காங்கிரஸ் வந்து தொடர்ந்து தோல்வியில் இருக்கும்போது அப்போ இந்த உத்தரகாண்டில் என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, ஜூன் மாதம் 25ஆம் தேதி 2024 டேராடூனில் ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன தலைமையில் ஒரு கூட்டம் நடந்தது. அதில் வந்து குமாரி சல்ஜா கலந்துக்கிட்டாங்க. ஏற்கனவே சிஎம் இருந்த ஹரீஷ் ராவத் கலந்துக்கிட்டார். இன்னொன்று குறிப்பாக பார்த்தீங்கன்னா தலைவர் கரண் மகதா தலையிட்டார். பிரீதம் பால் ஏற்கனவே அவர் வந்து முன்னாள் காங்கிரஸ் தலைவர் அவர். இன்னொன்று அமைச்சர் சுர்ஜித் சிங் தாவாத், இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதில் கட்சியை வலுப்படுத்துறது குறிப்பாக பார்த்தா பட்டியலின மக்களுடைய வாக்கு காங்கிரஸுக்கு கிடைக்கல, பட்டியலின வாக்குகளை கவர்வது தான் முதல் வேலை அப்படின்னு குமாரி செல்ஜா பேசினாங்க. ஏன்னா அவரும் ஒரு பட்டியலின தலைவர். அப்போ அவங்கள மட்டும் வச்சு பத்தாது, ஏன்னா அவங்க பக்கத்து ஸ்டேட் ஹரியானாலேருந்து வந்திருக்காங்க. அப்போ யாரை வைக்கலாம்? யகர்பால் ஆர்யா. இந்த யகர்பால் ஆர்யா யாருன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸில் 6 முறை எம்எல்ஏவாக இருந்தவர், காங்கிரஸ் தலைவராக இருந்தவர். 2017 அவர் என்ன பண்ணிட்டார், கோவிச்சுக்கிட்டு எனக்கு வந்து மரியாதை கொடுக்கலன்னு பிஜேபிக்கு போயிட்டார். பிஜேபியில் போய் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அவர் மட்டும் போகல, கூட பட்டியலின மக்களையும் கொண்டு போயிட்டார். திடீர்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ போன தடவை வந்து போன எலெக்ஷனுக்கு முன்னாடி 2022 எலெக்ஷனுக்கு முன்னாடி அவரும் அவங்க பையன் சஞ்சீவ் ஆர்யா 2 பேரும் சேர்ந்து கட்சியில் சேர்ந்துட்டாங்க, காங்கிரஸ் கட்சியில். அப்போ பட்டியலின மக்கள் மெதுவாக காங்கிரஸை நோக்கி வர தொடங்கிவிட்டனர். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி பஞ்சாயத்து தேர்தலில் இப்படி ஒரு அமோகமான வெற்றி. எப்பயுமே வெற்றி வெற்றி வெற்றின்னு தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்கு இது ஒரு இமாலய அடி. ஏன்னா உத்தரகாண்டில் மொத்தம் 70 தொகுதி. கடைசியாக இந்த தடவை 2022 தேர்தலில் பிஜேபி 47, காங்கிரஸ் 19. ஆனால் அதுக்கு முன்பு நடந்ததில்லை, அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி 57 இடத்துல இருந்தாங்க. 57 இறங்கி 47 வந்துட்டாங்க. காங்கிரஸ் அப்போ 11 இருந்தது, இப்போ 19 வந்துட்டாங்க. காங்கிரஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். சட்டமன்ற தேர்தலில் 11 சீட்டு, 2022 19 சீட்டு ஆயிடுச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்த பஞ்சாயத்து தேர்தல் இப்படி ஒரு வெற்றி. போன பஞ்சாயத்து தேர்தலில் காங்கிரஸ் இருக்கிற இடம் தெரியல, இந்த தடவை அமோக வெற்றி. அப்போ பஞ்சாயத்து தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள், மேயர் இவங்கெல்லாம் இங்கே வரும்போது காங்கிரஸுக்கு ஒரு கட்சிக்கு என்னங்க தேவை? அதிகாரம் தேவை. அதுக்கு அடுத்து என்ன தேவை? பணம் தேவை. இப்போ ரெண்டும் இல்லாமல் காங்கிரஸ் தடுமாறிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பஞ்சாயத்து தலைவர், மேயர் கீர் எல்லாம் அவங்க ஆளுங்களாம் வந்துட்டா பணம் புழங்கும். ஒன்றும் வேணாம். இப்போ கர்நாடகத்தில் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சதுனால பிஜேபி ஏன் அவ்வளோ கோவம் வருது? பணம் கிடைக்குது இல்லை, ஃபண்டு கொடுப்பார்ல, டிகே சிவகுமார் ஃபண்டு கொடுப்பாரு, கட்சி ஃபண்டு இருக்குல்ல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டி காசு கொடுப்பாரு. காங்கிரஸ் காசு இல்லாமல் காசு வந்து காங்கிரஸுக்கு போயிடக்கூடாதுன்னா காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டே இவங்க ஃப்ரீஸ் பண்ணாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி இவங்களுக்கே ஒரு பேரடி. அதாவது என்னென்னா இவங்களால் எதுவும் பேச முடியல. இப்படி ஒரு தோல்வியை வந்து பிஜேபி நினைக்கவே இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏ அவர் ஒருத்தரை நிற்க வைக்கிறாரு, உறவினரை, அவரே தோக்குறார் பிஜேபியோட எம்எல்ஏ. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் மாவட்டத்தில் 7 இடங்களை பாஜக வென்றது. அதாவது கர்வால் மற்றும் கோமோவோன் பிராந்தியங்களில் காங்கிரஸ் முன்னிலை பெற்றுள்ளது. 12 மாவட்டங்களில் 8 முதல் 10 மாவட்டங்களில் மாவட்ட பஞ்சாயத்து வாரியங்களை அமைப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் வெற்றி பெற்றிருக்குது. 2027ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான வாய்ப்புகள் குறித்து கட்சி நம்பிக்கையுடன் இருப்பதாக கட்சியின் செய்தி தொடர்பாளர் இஷ்பால் பாய்ட் கூறினார். காங்கிரஸுக்கு ஒரே உத்தரவாதம், மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இப்போ ஆளுங்க வந்துட்டாங்க, பணம் கிடைக்குது, அதிகாரமும் கிடைக்குது. இதனுடைய காரணம் வந்து ராகுல் காந்தி அப்படின்னு சல்ஜால வந்து எல்லா தலைவர்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது பெரும்பாலான மக்களின் என்னென்னா, பிஜேபிக்கு யாராவது ஒரு மணி கட்டுவாரா அப்படின்ட்டு. இன்றைக்கி இந்த புஷ்கர் சிங் தாவாய் அவரையும் எதிர்த்து இந்த அளவுக்கு உத்தரகாண்டில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு கூட்டு முயற்சி. ஏன்னா போன எம்பி தேர்தலில் 5 சீட்டு எது உத்தரகாண்டில் 5மே பிஜேபி. அப்போ 5மே பிஜேபி, அதில் 2 வந்து காங்கிரஸ்க்கு வர வேண்டியது. காங்கிரஸ்காரங்க வேலையே செய்யாமல் தான் விட்டாங்கன்னு அது ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அதனால தான் இப்போ ஜூன் மாதம் 2024 கூட்டம் போட்டு குமாரி சல்ஜாவிலேருந்து கரண் மகராவை வச்சுக்கிட்டு, இன்னொன்று எஸ்பல் ஆர்யா அவருடைய பங்கு மகத்தானது. ஏன்னா எஸ்பல் ஆர்யா வந்து போன சட்டமன்ற தேர்தலில் அந்த பக்கத்துலேருந்து வராரு, எங்கள் பிஜேபியிலேருந்து வராரு, தாய் கழகத்துக்கு வராரு. வந்து ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் விட்டுட்டார். ஆனால் ஓரளவுக்கு ஜெயித்தாங்க, பட் எதிர்கட்சி தான். இந்த தடவை அவருக்கான வாய்ப்பு, எப்படியும் காங்கிரஸை வந்து ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஜெயிக்க வச்சார். ராகுல் காந்தி சொன்னார்ல, பட்டியலின மக்கள் காங்கிரஸ் விட்டு போயிட்டாங்க, இனிமேல் அவர்களை நான் ஒன்று சேர்ப்பேங்கிறாங்களா. கரெக்டான பாயிண்ட்டை ராகுல் காந்தி பிடிச்சிருக்கார். அதையும் தாண்டி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பழங்குடியின மக்களையும் சிறுபான்மை மக்களையும் தலித்துகளையும் இன்னைக்கு பிஜேபி பழிவாங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி சொல்கிறது பல இடங்களில் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பிஜேபிக்கு என்ன பயம்னா, என்னங்க உத்தரகாண்டில் ஜெயிச்சிட்டாங்க, அடுத்து பீகார் எலெக்ஷன்லையும் இது எதிரொலிக்குமோ? ஏன் சொல்கிறோம்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம உத்தரகாண்டுடைய சிஎம், பிஜேபி சிஎம் வந்து ஒரு உத்தரவு போட்டார். என்ன, இந்த அவுரங்காபாத் இந்த மாதிரி இஸ்லாமிய பேர்கள் எங்கெங்கே இருக்கோ அந்த பேரெல்லாம் மாற்றிட்டு அங்கெல்லாம் இந்துக்கள் பேர் வைக்கிறது. அகிலேஷ் யாதவ் இதை கடுமையாக கண்டிச்சார். என்னங்க இது, எப்பயோ நடந்த விஷயத்துக்கு இப்போ எல்லாத்துக்கும் பேர் மாற்றி மாற்றி பேர் மட்டும் மாற்றுவதால் மட்டும் மாறிடுமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்டார். தொடர்ந்து உத்தரகாண்ட் அப்படிங்கிற ஒரு மாநிலம் பிஜேபியுடைய கோட்டையாக இருந்த மாநிலம் இன்றைக்கி அதில் ஓட்டை விடுத்து விட்டது. நம்ம ஏற்கனவே ஒன்று தான் சொல்லுவோம், மோடி தொடர்ந்து ஆள போகிறாரு, பிஜேபி தொடர்ந்து பெருசாகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு எல்லை உண்டு, ஒரு முடிவு உண்டு. உலகம் ஒரு வட்டம், மேலே போனால் கீழே இறங்கி தான் ஆகணும். உத்தரகாண்டில் இன்றைக்கி காங்கிரஸ் பெற்ற வெற்றி காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய உத்வேகம் தான். வரக்கூடிய சட்டமன்றத்தில் இறங்கி வேலை செய்வாங்கல்ல, பணம் பிஜேபி. அதாவது என்னென்னா, ஒரு பஞ்சாயத்து தலைவர் உங்களுக்கு தெரியும்ல, கவுன்சிலரு இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் இருந்தால் எவ்வளோ பெரிய பலம்.
எல்லாமே கவுன்சிலர் எல்லாம் அவங்க உங்கள் ஆளுங்களாக இருந்தால் என்ன பண்ணணும்? இன்னொன்று, நீங்கள் அவங்களை விலை கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் இருந்தால் தான் ஜெயிக்க போகுது, அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்க போகுதுங்கிற இமேஜ் இப்போயே வந்துருச்சு. யார் மாறுவா? பெரிய அமௌண்ட்டை அடிக்கிறதுக்கு கூட இங்கே பிஜேபியிலே சேருவாங்க. அதனால் அந்த திட்டமும் பனாலாகிவிட்டது. தொடர்ந்து உத்தரகாண்ட் வெற்றி காங்கிரஸுக்கு ஒரு உத்தரவேகம் தான். தொடர்ந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், ராகுல் காந்தி ஒருத்தர் தான் மோடியை பற்றியும் பிஜேபி அநியாயங்களை பற்றியும் பேசிகிட்டு இருக்கார். அதனால் காங்கிரஸ்க்கு ஒரு வெற்றி தேவைப்பட்டது. இந்த பஞ்சாயத்து தேர்தல் வெற்றி மட்டும் பத்தாது, வரக்கூடிய பீகார் தேர்தலையும் அவங்க ஜெயிக்க வேண்டும். அநேகமாக அந்த வேலையெல்லாம் பக்காவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.